ரொம்ப நல்லாவே எடுத்திருக்கிறாரு. இன்னைய காலகட்டத்தில் நடக்கிற நடைமுறையை அப்படியே வெளிச்சம் போட்டு அருமையாக காட்டிருக்கிறாரு. இந்த அரசாங்கம் இதுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு பாடம் மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாரு.
இந்த படம் ஏதாவது அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கா?
கோரிக்கை, அருமையான கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இப்படி பெண்களை சீரழிக்கின்ற அவர்களுக்கு இந்த சட்டத்தை கடுமையாக்கி அவர்களுக்கு ஒரு பயமுறுத்தி அந்த பாலியல் பலாத்காரம் இவங்க ஆம்பளை பயப்படணும் முதல்ல. பெண்களுக்கு முன்னாடி ஆண்கள் தான் முதல்ல பயப்படணும். இதை தொட்டுட்டா நமக்கு என்னது கிடைக்கும், என்னது நடக்கும் அப்படின்னு. என்னப்ப ஜாமீன் ஜாமீன்னு எல்லாரும் வெளியே விட்டுறானுவ, வெளியிலே தெரியுறானோ, தொடர்ந்து தப்பு செய்கிறானுவ. தப்பு என்பது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது ஒழிய அவங்களுக்கு பயமே இல்லாத போயிடுச்சு. ஆக இவர் இவ்வளோ சிந்திச்சிருக்கிறார். இவருடைய அசைக்க முடியாத இவருடைய தன்னம்பிக்கையும் இவருடைய முயற்சியும் இவருடைய கடுமையான உழைப்பும் பல ஆண்டுகள் சிந்திச்சு தொகுத்து அருமையாக பண்ணியிருக்கிறாரு. என்னுடைய நண்பர் தான். எங்கள் தமிழ் சங்கத்தில் இவர் ஒரு உறுப்பினராகவும் ஒரு பொறுப்பாளராக இருக்கிறாரு. ரொம்ப பெருமையாக இருக்குது நண்பர்னு சொல்லிக்கிறதுக்கு. மக்கள் நல்லா ஆதரவு கொடுக்கணும். பெண்கள் இந்த படத்தை அதிகமாக பார்க்கணும்.
சூப்பர்.
கண்மூடித்தனமாக சாமி படத்தை போய் பார்க்கறத விட இந்த படத்தை நிறையா பார்க்கணும். அதுதான் என்னுடைய விருப்பமும். நான் ஆமாம், பெண்களுக்கான படம்.
பெண்களுக்கான படம்.
பெண்கள் இந்த காலத்தில் சாமியை நம்பிக்கிட்டு கோயிலுக்கு போய் வணங்கிட்டு கும்பிட்டுட்டு கிடக்கிற அந்த மக்கள் வந்து சாமி படம்னா அன்னைக்கு டிக்கெட் கிடைக்காது. ஆனால் இந்த படத்துக்கு பெண்கள் தான் அதிகமாக ஆதரவு கொடுக்கணும். பெண்கள் பார்க்கணும், ஆண்களும் திருந்தணும், மனம் வருந்தணும்.
பொது உடைமையான சினிமா,
பொதுமுடையான ஒரு முற்போக்கான சிந்தனை சிந்திச்சிருக்கிறார். முற்போக்கான சிந்திப்பு அருமையா இருக்குது.
சூப்பர், சூப்பர் சூப்பர்.
இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாருன்னு எதிர்பார்க்கல, எதிர்பார்ப்பை விட அதிகமாக பண்ணியிருக்கிறார். பாராட்டத்தக்க வயது. ஒரு நல்ல முதிர்ந்த டைரக்டர் இயக்குனர் என்ன செய்வாரோ அதை இவர்
முதல் படம் இந்த இயக்குனருக்குல்ல,
அது ஒரு நல்ல இவருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்.
சூப்பர் சூப்பர். நன்றிண்ணா. வணக்கம். படம் எப்படி இருந்துச்சு?
ஹாய், நான் உங்கள் கொட்டி ராமராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு நான் சிதம்பரத்துக்கு தான் வந்திருக்கேங்க. சிதம்பரம் வடுகநாதன் தேட்டர் தான் படம் பார்த்தேன். வீர தமிழ்ச்சிங்கிற ஒரு படம் மூவி பார்த்தேன். சூப்பராக இருக்கு படம். இடைவேளைக்கு அப்புறம் ரொம்பவே மனசை பாதிச்சிருச்சு. ஒரு பெண்ணுனா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து டைரக்டர் சார் சுரேஷ் பாரதி கொண்டு போயிருக்காங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கு. பெண்கள் வந்து இந்த நாட்டில் வந்து என்னவோ நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து ஒரு இந்த படம் பார்த்தா கண்டிப்பாக இன்னும் சப்போர்ட்டிங்காக இருக்கும். நல்லா வந்து ஒரு பெண் இப்படி தான் திறமையாக இருக்குங்கிற மாதிரி இயக்குனர் வந்து இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இயக்குனருக்கு என்னோட பாராட்டுகள் வந்து நான் ரொம்ப தெரிவிக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க எங்கள் ஊருக்காரங்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா சுரேஷ் பாரதி வந்து எங்கள் ஊருக்காரங்க தான். மேலும் மேலும் அவர் இது மாதிரி மூவி பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
சமூகத்துக்கு பெண்களுக்கு இப்போ தேவையான படமா இது?
கண்டிப்பாங்க. பெண்களுக்கு வந்து நிறைய பாதுகாப்பே கிடையாதுங்க. அதுவும் தமிழ்நாட்டில் வந்து நாட்டில் விட நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அதுக்கு வந்து ஒரு உதாரணமான படம்னா நம்ம வீர தமிழச்சி மூவி தான். நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
சரி சரி சரி. ஆனால் உங்களோட வீடியோக்கள் வந்து ஒரு சில பேர் வந்து பெண்களுக்கு வந்து இது வந்து தவறான வழிகாட்டுதலை கொண்டு போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
என்னோட வீடியோ என்னோட வீடியோ வந்து ஆக்டிங்.
ஆமாம்.
ஏன்னா சினிமாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நான் நடிக்கிறத பற்றி என்னோட வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க தப்பு தப்பாக. அது வந்து ஆக்டிங். ஆனால் அதுவும் இதுவும் நீங்கள் வந்து ஈக்குவல் பண்ணி பார்க்கக்கூடாது. இது வந்து ரியல் மாதிரி இருக்கு.
ம்.
அது வேற, இது வேற. என்னோட ஆக்டிங் வேற, இவங்க எடுத்திருக்கிறது வேற. கண்டிப்பாக இந்த படத்துக்கு மூவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பெண்களுக்கான ஒரு படம்னா அது இது வீர தமிழச்சி தாங்க.
படம் வந்து சிந்திக்க தூண்டுகிறது.
ம்.
பெண்களுடைய இன்றைய நிலை எப்படி இருக்கிறது, பெண்களை சமுதாயம், ஆண் சமுதாயம் எப்படி பார்க்கிறது, எத்தகைய கொடுமைகளை பெண்களுக்கு இழைக்கிறது, அவருடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு முறையும் அந்த பெண் அப்படி பாதிக்கப்படும் பொழுது இயல்பாக எழ வேண்டிய அந்த வீரம் அது கிளர்ந்தெழுந்து அந்த கொடுமைகளை செய்யக்கூடியவர்களை கொல்லக்கூடிய அளவிற்கு அது போகிறது. எனவே அப்படி போகக்கூடாது என்பதுதான் அந்த ஆசிரியர், அந்த படத்தினுடைய இயக்குனருடைய நோக்கம்.
ம்.
இப்படி எல்லாம் பண்ணுனா ஆண்கள் இப்படி தொடர்ந்து இந்த கொடுமைகளை செய்து கொண்டே வந்தால் பெண்கள் இப்படி மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது என்பதை ஒரு எச்சரிக்கக்கூடிய ஒரு வகையில் தான் அந்த படம் அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்த பிறகு ஒரு குறைந்த அளவு ஒரு சிந்தனை, அவர்கள் பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த உணர்வு நிச்சயமாக வரும். அந்த அளவில் இந்த படத்தினுடைய இயக்குனர் அவர்களுக்கு பாராட்டுதலை தெரிவித்து.
சூப்பர் சூப்பர்ண்ணே. உள்ளுணர்வை தூண்டுற படமாக இருக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, நன்றிங்க. படம் எப்படி இருந்துச்சு? என்னண்ணா சொல்லுண்ணே, படம் எப்படி இருந்துச்சு? ஆ.
படம் வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு மிக முக்கியமான திரைப்படம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொன்னா நிறைய பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த படத்துடைய இயக்குனர் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு, கதையில என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது காதலுங்கிறது எதிர்ப்பு இல்லைன்னு சொல்றாரு. காதல்ங்கிறது, காதல் வந்து ஜாதி மதம் தாண்டி காதலுங்கிறது ஒரு புனிதமானதுன்னு சொல்றாரு. ஆனா அதுவே காதலா இல்லாம பாலியல் வன்கொடுமைக்கு போகும்போது அந்த பெண்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு தற்காப்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மைய கருத்தா இருக்கிறது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்கள்ல பெண்கள் எந்த அளவுக்கு துணிவா இருக்கணும், ஒரு தனியான இடத்துல நமக்கு ஒரு சேஃப்டி ரொம்ப முக்கியம். அந்த சேஃப்டியான பகுதியில், ஏன்னா எல்லாரும் வந்து நல்ல மனிதர்கள் கிடையாது, ஒவ்வொருவரும் ஒரு ஒரு விதமா இருக்கிறாங்க. அதனால எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு தனி பாதுகாப்போடு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்கள்ல பெண்கள் நிச்சயமா பாதுகாப்பாங்க இருப்பாங்கிறது இந்த படம் ஒரு விழிப்புணர்வு உருவாக்குறது. இந்த இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
படம்
படம் எப்படி இருந்துச்சு?
படம் மகளிருக்கான விழிப்புணர்வு வாய்ப்பு படம். படம் நல்லா எடுத்திருக்காரு டைரக்டர். வந்து பெண்களுக்கான ஒரு படமாக எடுத்திருக்காரு. பெண்கள் அனைவரும் பார்க்கக்கூடிய படம். டைரக்டர் சுரேஷ் பாரதிக்கு ரொம்ப பாராட்டுகள்.
பூங்கொடியோட நடிப்பும் கயல்விழியோட நடிப்பும் மிக பிரமாண்டமா இருந்துச்சு. பூங்கொடி நடிப்பு இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமோ, ஏன்னா அவங்க வந்து போன அந்த கொஞ்ச நேரம் அந்த இடைவேளை வரைக்கும் வந்தா கூட சுறுசுறுப்பா வந்தாங்க. அதே மாதிரி கயல்விழி ரோல் வந்து மிக பிரமாண்டமான ரோல். அது அவங்களுக்கு அவங்களோட அவங்கள ஒப்பிட முடியாது. இருந்தாலும் பூங்கொடி வந்த அந்த சந்தோஷமான இதை கொண்டு வந்து திருப்பி பாதிப்பு அந்த கயல்விழிக்கு வந்ததுனால திருப்பி படம் சுச்சுவேஷனே இடைவேளைக்கு பிறகு ஃபுல்லாக டோட்டலாக மாறுது. உண்மையாக சஞ்சீவும் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. தமிழக அரசு 100 வரி சலுகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க திரைப்படங்களுக்கு. ஆனால் 100% வரி சலுகை கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. வீரத்தமிழச்சியா நடிச்ச அந்த கயல் விழிங்கிற பார்த்தா ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த கேரக்டருக்கு ஏற்ற அதே பொண்ணாம இருக்கிற போல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
முதல் முறையாக இயக்குனர் அவர்கள் சுரேஷ் பாரதி அண்ணன் அவர்கள் குறும்படங்கள் தான் அதிகமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. முதல் முறையாக அவங்களுக்கு முதல் இயக்குனர் முதல் முறையாக இயக்கிய ஒரு பெரிய திரைப்படம். அந்த படம் வெற்றி பெற எனது வாழ்த்து.